வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவு ஒரு சிறப்பான ஒரு பதிவை தான் நாம் பார்க்க போகின்றோம். பெண்கள் வரதட்சணைகளை அள்ளி கொடுத்து அவளுக்கு திருமணம் செய்து வைப்பதற்குள் பெற்றோர்களுடைய கஷ்டம் பெரிய அளவு, அது சொல்லவே முடியாது. அதனால தான் நிறைய பேர் பெண் குழந்தையா என்று நினைக்கின்றார்கள். ஆனால் இந்த காலத்தில் பெண் குழந்தைகளும் ஆணுக்கு நிகராக எல்லாம் செய்ய துறைகளிலும் முன்னோக்கி இருக்கிறாங்க. ஆனாலும் இன்னமும் பெண் குழந்தை பிறந்தால் பெண் குழந்தை வளர்க்க சிரமப்பட்டு அவள் திருமண காலத்தின் போது அந்த சீர்வரிசை வரதட்சணை இதெல்லாம் கொடுக்கறதுக்கு பயந்துட்டு இன்னமும் பெண் குழந்தை பிறந்தால் நிறைய குடும்பத்தில் பெண் குழந்தையை ஒதுக்குவது உண்டு. ஆனால் அப்படி கிடையாது. எந்த சமுதாயத்தில் பெண்கள் ஆண்களுக்கு நிகராக எல்லா துறைகளும் முன்னோக்கி சென்று கொண்டு தான் இருக்கின்றார்கள். பெண் குழந்தை வீட்டின் மகாலட்சுமியாக போற்றப்படுகின்றார். பெண் குழந்தையை நாம் எப்பவுமே போற்றி வளர்க்க வேண்டும். பெண் குழந்தை ஆண்களை விட அதிகமாக இந்த காலத்தில் சம்பாதிக்கவும் செய்கிறாங்க. பெண்கள் திருமண வயது எட்டியதும் படித்து கொண்டு இருக்கும்போதே நிறுத்திட்டு திருமணம் செய்யாதீங்க. அந்த மாதிரி செய்கிறதுனால அந்த பெண்ணிற்கு உலகத்தில் வாழ்க்கையின் நல்லது கெட்டது எதுவுமே தெரியாது. நல்லா படிக்க வைங்க. படித்து பெண்ணிற்கு திருமண வயது வரும் வரை காத்திருந்து திருமணம் செய்வது சிறப்பு. படிக்கும் பொழுதே பெண்களுக்கு பிடித்தமான பயிற்சிகள் அனைத்திலுமே சேர்த்து விடுங்க. அப்பொழுதுதான் பெண்கள் தைரியசாலியாக வருவார்கள். பெண்கள் வளரும் பொழுதே பெண்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் சொல்லிக் கொடுத்து வளர்ப்பது சிறப்பு. பெண் எப்பவுமே என்ன தான் படிச்சிருந்தாலும் என்ன தான் பெரிய பதவியில் இருந்தாலும் திருமணம் ஆன பிறகு ஒரு வட்டத்துக்குள் வந்து விடுகின்றார்கள். அவங்களால சுயமாக எதுவுமே முடிவு பண்ண முடியாது. வளரும் பருவத்தில் தாய் தந்தை பேசுகிறத அவங்க சொல்படி கேட்டு நடக்கக்கூடிய சூழ்நிலை அமைகின்றது. செல்லமாக வீட்டில் வளர்த்து அந்த குழந்தைய ஒரு தாய் தந்தை திருமணம் செய்து கொடுக்குறாங்க. பெண் வளரும் காலத்தில் தாய் தந்தையோட கட்டுப்பாட்டுக்குள் வளர்கிறாள். தாய் தந்தையின் பேச்சை கேட்டு தான் வளர்கிறாள். தெரியாத உறவுகளுடன் தன் கணவர் வீட்டிற்கு ஒரு பெண் செல்லும் பொழுது கண்களில் மிரட்சி தோன்றும், பயம் தோன்றும். யார் எப்படிப்பட்ட குணம் கொண்டவர்கள் என்று அவளுக்கு அச்சம் இருக்கும்.
தன் கணவரை சார்ந்த வாழக்கூடிய நிலைமை இருக்கும். தன் கணவரின் குடும்பத்தாரை சார்ந்து வாழக்கூடிய நிலைமை இருக்கும். அந்த பெண் எவ்வளவுதான் படித்திருந்தாலும், எவ்வளவுதான் உயர் பதவியில் இருந்தாலும் தன் கணவர் வீட்டாரையும் கணவரையும் சார்ந்து வாழ்வாள். ஏன்னா பெண் அவள். அப்படிதான் இந்த சமுதாயம் அவளை பார்க்கின்றது. அவளை எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. தன் கணவரை கேட்கணும், மாமியாரை கேட்கணும், மாமனாரை கேட்கணும், அவங்க குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களிடம் கேட்கணும், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி. பெண் ஒரு காலகட்டத்தில் கணவரின் குடும்பத்தாருக்கும் பயந்து அவங்க சொல்கிறத கேட்டு அவன் நடக்கிறான். என்னதான் பெரிய பதவியில் இருந்தாலும் வாழ்க்கை என்று வரும் பொழுது அவள் கணவரின் சொல்லை கேட்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றான். ஒரு கட்டத்தில் அவளுக்கே குழந்தை வந்து அந்த குழந்தைகள் வளரும் பொழுது இவளுடைய சொல்லை அந்த குழந்தைகள் கேட்டாலும் ஒரு குறிப்பிட்ட குழந்தை வளர்ந்து அவங்களே சம்பாதிக்க ஆரம்பித்த பிறகு அந்த பெண் அந்த குழந்தை தான் வளர்த்த குழந்தையின் பேச்சை கேட்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றான். அடுத்து பேரன் பேத்திகள், அவங்க வளர்ந்த பிறகு பேரன் பேத்திகளுடைய சொல்லுக்கு அவள் கட்டுப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறாள். இப்படியாக பெண் சுயமாக எந்த முடிவையும் செய்ய முடியாத சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்படுறாங்க. நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி பெண்கள் சுயமாக அவங்களுக்குன்னு ஆசைகள் இருக்கும், அவங்களுக்குன்னு உணர்வுகள் இருக்கும். அதை புரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்குமே ஒரு பெண் ஒரு குடும்பத்தையே நிர்ணயிக்கிறாங்க. அந்த பெண்ணால் மட்டும்தான் ஒரு குடும்பத்தை நல்வழிப்படுத்தி நடத்தி செல்ல முடியும். ஆனால் அதே பெண் படிப்பில் குறைவாக இருந்தால் அந்த பெண்ணை யாரும் மதிக்க மாட்டாங்க. பெண்ணிற்கு எப்பவுமே கல்வி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. பெண்கள் இந்த காலத்தில் கல்விக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அந்த காலத்தில் பெண்கள் கல்வி கற்க பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது, அதாவது ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கே ரொம்பவே யோசனை செய்கிறாங்க. அந்த காலம் வேறு, இந்த காலம் வேறு. இந்த காலத்தில் எல்லோருமே பெண்களை படிக்க வைக்கிறாங்க.
பெண்கள் படிப்பதனால் நிறைய பொது அறிவுகள் வந்து அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. வாழ்க்கைனா என்ன அப்படின்றது, நல்லது கெட்டது விஷயங்கள் அனைத்தையுமே அவங்களுக்கு புரியுது. ஒன்றுமே தெரியாமல் ஒரு பெண்ணை படிக்காமல் கொள்ளாமல் அந்த பெண்ணை வந்து ஒரு 8th வரைக்கும் ஒரு 10th வரைக்கும் படிக்க வச்சு சீக்கிரமாக திருமணம் செய்து கொடுத்து விட்டால் அந்த பெண்ணின் வாழ்க்கையே ரொம்ப கஷ்டத்துக்குரியது தாங்க. ஏன்னா படிப்பறிவு இல்லைன்னா ஒரு பெண்ணால் வாழ்க்கையில் வாழ்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அவளுக்கு வந்து படிப்பறிவு கொடுத்தோம்னா சுயமாக தன் காலில் நிற்கக்கூடிய பக்குவம் அந்த பெண்ணுக்கு வரும். முக்கியமாக இந்த பதிவில் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, பெண்களுக்கு பெண் கல்வி முக்கியம். பெண்ணாக பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா, ஒன்று பிறந்தப்ப தாய் தந்தை சொல்படி கேட்கணும். திருமணம் ஆன பிறகு கணவன் உற்றார் அவங்களோட உற்றார் உறவினர்கள் சொல்ல குடும்பத்தார் பேச்சை கேட்கணும். சிறிது காலம் கழித்து குழந்தைகளோட பேச்சை கேட்கணும். அதுக்கடுத்து பேரன் பேத்தியோட பேச்சை கேட்கணும். இப்படியாக பெண் வந்து தானே சுயமாக எதையுமே செய்ய முடியாது. ஒருத்தரை சார்ந்து தான் எல்லாமே இருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு பெண்கள் தள்ளப்படுறாங்க. பெண்களிடம் நிறைய திறமைகள் இருக்கும். அதை வந்து வெளி கொண்டு வர்றதில் நிறைய பேர் வந்து விரும்புறது கிடையாது. அதாவது புகுந்த வீட்டிலையும் சரி, பிறந்த வீட்டில் அதுக்கு ஊக்குவித்தா கூட அடுத்த வீட்டுக்கு போகிற பெண் தானே, இவளுக்கு எதற்கு இதெல்லாம் என்று ஒதுக்கி விடுவாங்க. அதெல்லாம் தேவையில்லை அப்படின்ட்டு. புகுந்த வீட்டுக்கு இருக்கிற வேலையே கரெக்டாக இருக்கும், இதில் அங்கே இங்கேன்ட்டு எதுக்கு மற்றதை கற்றுக்கொள்ள அனுப்ப வேண்டும் என்று சொல்லி உட்கார வைத்து விடுவார்கள். அப்போது பெண்களுக்கு வந்து வீட்டு வேலை செய்கிறது, குடும்பத்தை கவனிக்கிறது, கணவரை கவனிக்கிறது, இந்த ஒரு காலகட்டத்துக்குள்ளேயே நிறைய பெண்கள் வந்து இருக்கிறாங்க. நான் வந்து குழுக்களுக்கு பயிற்சி கொடுக்க சென்றிருந்த போது நிறைய பெண்கள் வந்து இதை தான் சொல்கின்றார்கள். ஒரு வட்டத்துக்குள்ளேயே நாங்கள் இருக்கிறோம் மேடம், எங்களுக்கு வந்து அது வந்து ஒரு மாதிரி கஷ்டமான இருக்குது, மனசுக்கு அழுத்தமாக இருக்குது. என்னிடம் வந்து நிறைய பெண்கள் வந்து கண்களில் நீர் வழிய சொல்லியிருக்காங்க. மேடம், அதனால தான் நான் இந்த மாதிரி கைத்தொழில் பயிற்சிக்கு நாங்கள் வரோம், எங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்ல மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது.
பெண்களுக்கு நிறைய திறமைகள் இருக்குது. அவங்க வீட்டு வேலை செய்வதற்கும் குடும்பத்தை கவனிக்கிறதுக்கும் கணவரை கவனிக்கிறதுக்கு மட்டுமே அவங்கள வந்து தள்ளப்படுகின்றார்கள். அதிலிருந்து அவங்க வெளியே வரணும். அவங்களுடைய திறமைக்கு மதிப்பு கொடுங்க. அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் கற்றுக்கொள்ள அவங்கள ஊக்குவிக்கணும். அவங்களுக்கு பிடிச்ச அந்த தொழிலோ அவங்களுக்கு பிடிச்ச விஷயமோ அவங்க அதை இன்ட்ரெஸ்டோட விருப்பத்தோட அவங்க அதை செய்யும் பொழுது அவங்களுக்கு மனசு லேசாகும். குடும்பத்தையே முழு நேரமும் கவனிச்சுக்கிட்டு இருந்தால் அவங்க மனசு வந்து எப்படி வந்து அமைதியாக இருக்கும். அவங்களுக்குன்ட்டு ஒரு உணர்வுகள் இருக்கும் இல்லைங்களா? அந்த உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கணும். அதை தான் நான் இந்த பதிவில் பதிவிட விரும்புகிறேன். ஒரு பெண்ணுக்கு அவளுக்கே துணி எடுக்க வேண்டும் என்றால் அதற்கு கூட அந்த பெண்மணிக்கு உரிமை கொடுப்பது கிடையாது. குடும்பத்தார் என்ன செய்கிறார்களோ, என்ன எடுத்து தராங்களோ அந்த உடையை உடுத்து கொண்டிருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு பெண் தள்ளப்படுகின்றார். பெண்ணிற்கே உணர்வுகள் இருக்குங்க. அதை மதித்து அவளுக்கும் மதிப்பு கொடுத்து எந்த ஒரு விஷயத்தும் பெண்ணிடம், வீட்டில் உள்ள தன் மனைவியிடமோ குடும்பத்தார் வந்து மற்றவர்களும் சரி, அந்த பெண்ணுக்கு மதிப்பு கொடுத்து அவங்களோட கலந்து பேசுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களோட கலந்து முடிவு செய்யுங்க. பெண்ணிற்கு ஒதுக்கப்பட்டு விட்டால் அவ மனம் வந்து ரொம்பவே வேதனைக்கு உள்ளாகும். எந்த ஒரு விஷயத்தையும் கணவராக இருக்கட்டும், மனைவியை சார்ந்து அவளிடம் எந்த ஒரு விஷயத்தையும் கலந்து பேசி முடிவெடுங்க. மனைவி தரப்பில், அதாவது மனைவியிடம் இருந்து வரும் பதிலை கேளுங்க. மனைவி தானே, இவள் என்ன சொல்றது, நம்ம என்ன கேட்கறது என்று எப்பவுமே இருக்காதீங்க. மனைவியின் உணர்வுகளுக்கும் சொல்லுக்கும் மதிப்பு கொடுங்க. பெண்கள் வந்து கடைசி வரைக்குமே வந்து அவங்களுக்கு வந்து இலகிய மனசு அன்பும் நிறைந்தவர்கள் தான் பெண்கள். தனக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அதை வந்து அவங்க மனசுலேயே வச்சுப்பாங்க. வெளியில் வந்து அவங்க சொல்ல மாட்டாங்க. மனசுலேயே வச்சுட்டு மன அழுத்தத்தோடு தான் அவங்க வந்து எப்போவுமே பெண்கள் இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது தன்னையும் தன் குடும்பத்தையும் குடும்பத்தை சேர்ந்தவர்களையும் வரும் பெண் வந்து எப்படி கவனிச்சுப்பாங்க. நீங்களும் அந்த பெண்ணை உங்கள் வீட்டு பெண்ணாக ஏற்று அவளை வந்து நல்லா கவனிச்சுக்கணும்.
நிறைய பெண்களுக்கு நிறைய மன அழுத்தங்களால் இருக்கிறாங்க. அந்த மன அழுத்தத்திலிருந்து அவங்க வெளியே கொண்டு வரணும் அப்படின்னீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு பயிற்சியில் சேர்த்து விடுங்க. அவங்களுக்கு வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்து வீட்டு வேலைகளை மட்டும் அவங்க பார்த்துக்கிட்டு வீட்டையே சுற்றி அவங்க வாழ்ந்து கொண்டு இருந்தால் அவங்க மனநிலை எப்படி இருக்கும் என்று கொஞ்சமாவது நினச்சி பாருங்க. ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு உணர்வுகள் உண்டு. அவளுக்கு சுயமாக யோசிக்கிற தன்மையை இருந்தால் அதுக்கு இடம் கொடுங்க. அவள் யோசனைக்கு மதிப்பு கொடுங்க. பெண்ணை ஒதுக்காமல் அவங்களுக்கு எல்லா விஷயங்களிலும் கலந்து பேசுகிறதுக்கு உரிமையை நீங்கள் கொடுங்க. ஒரு பெண் ஒதுக்கப்படும் பொழுது அவளோட மனம் அழுத்தத்திற்கு தள்ளப்படுகின்றான். வீட்டு வேலை, குடும்பம், இப்படியே கணவர், கணவர் வீட்டார் சொல்லிட்டு ஒரு பெண் புகுந்த வீட்டில் எல்லாரையும் பார்த்துக்கிட்டு தன்னையே அவங்க பார்த்துக்க மாட்டாங்க. ஒரு கட்டத்தில் அவளுடைய பொறுப்புகள்லாம் முடிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா அந்த பெண்ணின் உடம்பில் தெம்பில்லாமல் போய்விடும், மனம் தளர்ந்து போய்விடும், உடல்கள் சுருக்கம் ஏற்பட்டு தான் வாழ்ந்த கடந்த கால வாழ்க்கையை அவள் நினைக்கும் பொழுது கண்களிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் தான் அந்த பெண்ணிற்கு வரும். அவள் தான் பிறந்ததிலிருந்தே, தாய் வீட்டிலிருந்து தான் வளர்ந்த வளர்ப்பிலிருந்து, தன் தாயின் அரவணைப்பில் இருந்து திருமணமான பிறகு கணவன் குடும்பத்தாருடன் அவள் இணையும் பொழுது அவள் வாழ்க்கை எப்படி எப்படியோ மாறி போகின்றது. தன் சந்தோஷங்கள் அனைத்துமே தாய் வீட்டோடு போய்விடுகின்றது. தனக்காக அவள் வாழவே இல்லை. பிறருக்காகவும் தன் குடும்பத்தாருக்காகவும் தன் கணவருக்காகவும் தன் குழந்தைகளுக்காகவுமே தன் வாழ்க்கை பயணத்தை கடைசி வரை அவள் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றாள், வாழ்ந்து கொண்டே போகின்றாள். இதுதான் ஒரு பெண்ணோட நிலைமை. எவ்வளவுதான் வாழ்க்கையில் பெண்கள் முன்னுக்கு முன்னேறி கொண்டு வந்தாலும் எல்லாம் இடத்திலும் பெண்கள் முன்னேற்றம் கிடையாது. அவங்க வாழ்க்கை தரம் வேண்டுமானாலும் முன்னேறி இருக்கலாம். ஆனால் அவர்கள் உணர்வுகள் எல்லாம் ஒரு கேள்விக்குறிதான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். இந்த பதிவு பார்த்து வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு அவங்களுக்கு இந்த பதிவில் சொன்ன மாதிரி அவங்களுக்கு பிடிச்சமான அவங்களுக்கு ஏதாவது கற்றுக்கணும், படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் வீட்டில் இருப்பவர்கள் அதை புரிந்து அவர்களை படிக்க வைக்கலாம். அவங்களுக்கு பிடித்தமான விஷயத்தில் அவங்கள ஈடுபடுத்தலாம். பெண் வந்து ஒரு குடும்பத்தின் ஆணி வேர் அவங்க தான். அந்த ஆணி வேரில் ஆட்டம் கண்டால் குடும்பமே சரியாக வராது. அதனால் பெண்ணிற்கு எப்போவுமே மதிப்பு கொடுங்க. பெண் உணர்வுகளுக்கு மதிப்பளிங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.